வணக்கம், நான் உங்கள் Mahas Raja, astrologer, format numerologist. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னா, நமக்கு தெய்வத்தோட அருள், யாருக்கு தெய்வத்தோட அருள் பூர்ணமாக கிடைக்கும்? இல் நான் அதுக்கெல்லாம் முதல்ல வந்து தெய்வம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல குலதெய்வம். நம்மளோட குலதெய்வம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம வேண்டக்கூடிய நம்மளோட இஷ்ட தெய்வம், நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு இப்போ ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யார் என்ன கடவுளை வழிபட்டால் நல்லா இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கடவுளை நம்ம எல்லாருமே வந்து வழிபட்டுக்கிட்டே வரோம். சரி, அப்படி அந்த இஷ்ட கடவுள் வந்து நம்மக்கிட்ட அப்படி அட்டாச் ஆகிப்பாங்களா அப்படின்னா, நீங்கள் அவர்கிட்ட ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்க இருக்க நிச்சயமாக அந்த கடவுள் உங்களுக்கான கடவுள் இல்லைன்னா கூட அந்த தெய்வம் உங்களோட இணைஞ்சிரும். அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் பேச ஆரம்பிக்க முடியும், அந்த தெய்வம் உங்களுக்கு பதில் சொல்லும். சரி, அதுக்கு முன்னாடி நமக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு கடவுள் யார், இல்லை தெய்வம் யார் அப்படின்னா குலதெய்வம் தான். குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமல் எதையுமே இங்கே சாதிக்க முடியாது. எதுவுமே அடுத்த அதாவது ஆன்மீகத்தில் அடுத்த நிலைக்கு நிச்சயமாக நகராது. அப்போ குலதெய்வம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தெய்வம். ஏன்னா நமக்கான தெ அதாவது நம்மளோட மூதாதையர், நம்ம வழி வந்தவங்க, நம்ம அந்த வழியில தான் நம்ம வந்திருக்கோம். அப்படின்றப்போ நீங்கள் அவங்கள வணங்காமல் நீங்கள் எங்கே போய் இப்போ ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் பியூனை பார்த்து பார்த்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நீங்கள் அதுக்கு முன்னாடி மேலே இருக்கிற முக்கியமான அதிகாரி யாரோ நீங்கள் அவரை பார்த்தா தான் அதுக்கான வேலை நடக்கும். அது போல தான் நமக்கு குலதெய்வமும். நீங்கள் ச குலதெய்வத்தை சரியாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து எந்த கோவிலில் போய் நின்னாலும் நீங்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் அது நிச்சயமாக அதை வந்து அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். இதை நீங்கள் கண் கூட நம்ம பார்க்கலாம். அப்போ முதல்ல நீங்கள் போய் தரிசிக்க வேண்டியது, இல்லை நீங்கள் போய் பார்க்க வேண்டியது வந்து குலதெய்வம் தான். ஏன்னா சில பேரோட ஹாரோஸ்கோப்பில் நம்ம நம்மக்கிட்ட வரும்போதே பார்த்த உடனே சொல்லிடலாம், சார் நீங்கள் குலதெய்வத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆகுதா, இல்லை நீங்கள் அந்த குலதெய்வத்திட்ட போய் வணங்குறது, அதாவது நீங்கள் அவங்க போயிட்டு வர அந்த ஃப்ரீக்குவன்சி, அதாவது சில பேர் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை போவாங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை போவாங்க, அவங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போவாங்க. அது ஈஸியாக நமக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கோளாறு இருக்கிறத நம்மளால் அதை கணிக்க முடியும். அப்படி கேட்குறப்போ, ஆமாம் சார் நான் போய் ரொம்ப நாள் ஆகுது என் குலதெய்வத்தை பார்த்து. சில பேர் குலதெய்வமே தெரியாது, எங்களுக்கு நாங்கள் இந்த பழக்கத்தையே விட்டுட்டோம் சார், ஏதோ எங்கள் தாத்தா காலத்தில் இருந்தது, அதுக்கப்புறம் நாங்கள் யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படி சொல்கிறவங்க இருக்காங்க. சில பேர் சார் நான் ஒரு மாதம் மாதம் எப்படி இருந்தாலும் போயிட்டு வருவேன், என்ன டிஸ்டன்ஸில் இருந்தாலும் பரவாயில்ல சார் நான் போயிட்டு வருவேன் அப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா, நமக்கு அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம முதல்ல அந்த முதல் ஸ்டெப் எடுத்து வச்சு அவங்க கிட்ட போய் நிற்க முடியும். அப்படின்னா என்ன, நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தெய்வத்தோட அருள், இல்லை தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் ஐந்தாம் பாவகம் ரொம்ப முக்கியமான ஒரு பாவகம். அதில் தான் வந்து நம்மளோட குலதெய்வத்தோட அருள் எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியும். பொதுவாகவே நம்மளோட பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் அது. அப்போது அந்த இடத்துல என்ன கிரகங்கள் அமையப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளோட அருள் என்னவா இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஒரு இப்போ நம்மக்கிட்டே வந்து ஒரு ஒரு ஹாரோஸ்கோப் வருது அப்படின்னா அஞ்சாம் இடத்துல போய் சனி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு பொதுவாக எல்லாரும் சொல்கிறது வந்து அஞ்சாம் இடத்துல வந்து லக்னத்துலேருந்து அஞ்சாவது இடத்துல சனி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு லேட் ஆகும், எல்லா இதுலேயும் காரிய தடை இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டமே இருக்காது, அதிர்ஷ்டத்தை நோக்கி ஓடினாங்க அப்படின்னா இவங்களுக்கு நான் கடைசியில் ஏமாற்றத்தை தான் கொடுக்கும், எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தாண்டி நான் முதல்ல கேட்குற கேள்வியே என்ன அப்படின்னா அவங்களோட குலதெய்வத்தை பற்றி தான் கேட்பேன். அந்த அஞ்சாவது இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு எடுத்தோடனே குழந்தையை பற்றி கேட்க மாட்டேன், குலதெய்வத்தை பற்றி தான் கேட்பேன். அது என்னவா இருக்குது, அது நாங்கள் சில இதெல்லாம் நான் போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட குலதெய்வம் என்னவா இருக்குங்கிறத கேட்டதுக்கப்புறம் தான் அடுத்த கேள்வியை நான் ஆரம்பிப்பேன். ஏன்னா அதை அதை அந்த அதை குறிப்பிடுற ஸ்தானம் தான் அந்த அஞ்சாம் பாவகம். அந்த இடத்துல போய் சனின்ற கிரகம் போய் உட்காந்துருக்காரு அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் நல்ல பூர்ண அருள் இருக்குன்னு தான் அர்த்தம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் வெறும் அஞ்சாம் பாவகம் மட்டும் போதுமா சார்? இதுக்கு அடுத்த லெவலில் ஒன்று வேணும் இல்லையா, அடுத்த கட்டம் வேணும் இல்லையா? அடுத்து ஒன்பதாம் பாவகம், அது ஹையர் லெவல். ஒருத்தருக்கு நல்லா இருக்குது பாக்கியஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். இது பூர்வ புண்ணியம், அது பாக்கியம். அப்போது அந்த பாவமும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா தான் ஒருத்தருக்கு தெய்வ அருள் நிச்சயமாக இருக்குங்கிறத நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். அதே போல் ஒருத்தருக்கு சூரியன், ஏன்னா சூரியனுங்கிறதான் அப்பா, அப்பா வழி கர்மா தான் நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். அப்போது அப்பா வழி கர்மா அப்படிங்கிறப்போ சூரியன் எந்த இடத்துல போய் இருக்காருன்னு பாருங்க. ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்காரா, இல்லை எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்காரா? இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தெய்வ அருள் கிடைக்கிறதுல நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் இடர்பாடு இருக்கும், ஏதாவது ஒரு சிக்கலில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. லைஃப் லாங் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டே ஏதாவது ஒரு சிக்கலில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு தெய்வத்துக்கிட்ட போயிட்டு வர்றதுங்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். இவங்களுக்கு கர்மா கழியுது கழியுதா அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவங்களால ஒரு சில கோவில்களுக்கு போக முடியுது, நினைச்ச இடத்துல கோவிலுக்கு போக முடியுது அப்படின்னாலே இவங்களுக்கு கர்மா கழியுதுன்னு அர்த்தம். நான் இப்போ சொன்ன மாதிரி சூரியன் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறவங்க, இல்லை ஒரு அஷ்டமாதிபதியோட சேர்ந்து இருக்கிறவங்க, அதாவது சூரியன் வந்து அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு அவங்க அந்த கோவிலுக்கு போகிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சிக்கலோடையே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க இவங்க. இது போல் ஏகப்பட்ட கிரகங்கள் வந்து, அதாவது ஏகப்பட்ட அமைப்புல தான் வந்து ஒருத்தரோட இதை வந்து கணிக்க முடியுங்க. அதில் ரொம்ப முக்கியமானது இப்போ நான் சொன்னது அஞ்சாம் ஸ்தானமும் ஒன்பதாம் ஸ்தானமும். ரைட். இதை எப்படி சார் நான் சரி செஞ்சுக்கிறது, இல்லை இதை எப்படி நான் மாற்றிக்கிறது? ஏன்னா இப்போது சில பேருக்கு உட்கார்ந்த இடத்துலையே வந்து தியானம் மூலமாக தெய்வத்தை தரிசிக்கக்கூடிய இதுவும் அவங்களுக்கு கிடைக்கும், அந்த அனுகிரகமும் கிடைக்கும். சில பேர் கோவிலில் போய் அவங்க அந்த வழிபாடுகளை செய்யும் போது தான் எனக்கு அவங்களுக்கு அந்த அந்த திருப்தி இருக்கும், தெய்வத்தோடு அவங்க போய் வழிபட்டு வந்த திருப்தி இருக்கும். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து அமையுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கேது லக்னத்தில் இருக்கவங்களுக்கு இயல்பாகவே அந்த ஆன்மீகம் வந்து அவங்களுக்கு ரொம்ப இயல்பாக வரும்.
அவங்களால ஈஸியாக வந்து ஒரு தெய்வத்தோட கனெக்ட் பண்ணிக்க முடியும். அவங்க எந்த தெய்வத்தை நினச்சி அவங்க தியானம் பண்ணுறாங்களோ, இல்லை ஒரு இடத்துல அவங்க ஒரு சாதாரணமாக ஒரு இடத்துல இருந்து அவங்க தியானம் பண்ணாலே அந்த தெய்வத்தோட அவங்களால இயல்பாக கனெக்ட் ஆக முடியும். போல் சில பேருக்கு வந்து போய் அவங்க நேரடியாக போய் நின்று வழிபட்டால் மட்டும்தான் அவங்களால அந்த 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 காஸ்மிக் பவர், அந்த அந்த தெய்வத்தோட ப இதை வந்து அவங்களால இணைச்சிக்க முடியும். தன்னோட ஆன்மாவை அவங்களால போய் அங்கே இணைச்சிக்க முடியும். இப்போ நான் குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு வர்றேன் சார், அங்கே என்னதான் நடக்குது எக்ஸாக்டாக அப்படின்னா, நம்ம இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஆறா அங்கே போய் நின்ன உடனே நமக்கு நம்மளோட அதாவது அந்த குலதெய்வம் வந்து நமக்காக வெயிட் பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. நம்மளை அங்கே நம்ம நமக்காக தான் அவங்க இருக்காங்க, நமக்கு அருள் கொடுக்குறதுக்கு தான் அங்கே இருக்காங்க. அவங்க அருள் கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அதை ரிசீவ் பண்ணக்கூடிய ரிசீவர் தான் இந்த உடம்பு, இந்த ஆன்மா. இது என்ன கர்மா பண்ணியிருக்கோ, ஏன்னா குலதெய்வங்கிறது பொது, அவங்க அவங்களுக்கான பொதுவான கடவுள், அவங்களுக்கு அதை அந்த அருள் புரி கொடுக்கறதுக்கு அது அவங்க ரெடியாக இருப்பாங்க. ஆனால் ரிசீவ் பண்ணுற இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஆன்மா என்ன கர்மா பண்ணியிருக்கோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு அந்த ரிசீவிங் கிடைக்கும். அவ்வளோ அளவுக்கு தான் அவங்க அருளை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். இவங்க போயிட்டு வர வர தான் அந்த தெய்வத்துக்கிட்ட போய் இவங்க முறையிட முறையிட தான் இவங்களோட கர்மாவும் கழியும், அடுத்து இவங்களுக்கான அருளும் அதில் பெருகும். அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது எந்த கோயிலுக்கு போகணும்னு நீங்கள் நினச்சாலும் முதல்ல உங்கள் குலதெய்வத்தை முதல்ல போயிட்டு வழிபட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தடுத்த வேறு ஏதாவது ஒரு கோவில் போகணும், இல்லை என்னோட சில பேர் கர்மா கழிக்கிறதுக்குன்னே இப்போ காசி போகணும், ராமேஸ்வரம் போகிறாங்க, அந்த மாதிரி எங்கே போகணும்னு நினச்சாலும் முதல்ல இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு போங்க. இதுக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை சொன்னால் இதுக்கு ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்துக்கு போகிறவங்க ஒரு ஒரு ப பகுதி இருந்தாலும் இன்னொரு பக்கம் சார் எனக்கு எந்த கடவுளும் தெரியாது சார், எனக்கு குலதெய்வம்லாம் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் நான் ஒரு கடவுளை, நான் ஒரு தெய்வத்தை நான் ரொம்ப நாளாக நான் வந்து வணங்கிட்டு வரேன், எனக்கு நல்லா தான் இருக்குது. நான் லைஃப்பில் எனக்கு எங்கேயும் நான் இதாகலை, சோட போகலை, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். லைஃப்பில் எனக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் எனக்கு நடக்குது, எனக்கு கல்யாணம் ஆச்சு, எனக்கு பசங்க இருக்காங்க, நல்ல ஒரு கெரியர் அமைஞ்சதுன்னு இப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போது அப்போ குலதெய்வத்தோட இது தேவையில்லையா? இப்போ நீங்கள் அப்போ முதல்ல சொன்ன பாயிண்ட் ரொம்ப கான்ட்ரவர்சியலாக இருக்குது. அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா மாற்று மதத்துக்கு போனவங்க வந்து அப்போ அவங்க குலதெய்வம் வந்து வணங்க மாட்டாங்க நிச்சயமாக. அவங்களுக்கு ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் முன்னாடி அந்த குலதெய்வங்கிற அந்த கனெக்ஷன் கட்டாயிருக்கும். அப்போ அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்காங்க, அவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் சொல்கிறது இப்போ இதெல்லாம் செஞ்சால் தான் அவங்களுக்கு லைஃப்பில் முன்னேற்றம் அப்படின்னா அப்போ அவங்கெல்லாம் அதெல்லாம் செய்கிறது இல்லையா? அப்போ அவங்களுக்கு எப்படி லைஃப் அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுது அப்படின்னா இதுக்கு ஒரு சம்பவத்தை நான் எடுத்து சொன்னால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கிளைண்ட்டு அவர் என்ன பண்ணார், கிட்டத்தட்ட அவர் போய் அப்ராட்டில் போய் செட்டில் ஆகிட்டாருங்க. அவருக்கு வந்து என்ன அப்படின்னா இந்த குலதெய்வத்தோட கனெக்ஷனே விட்டு போயிடுச்சு, மாற்று மதத்துலேயும் போய் சேர்ந்துட்டார். அவர் வழிபடுற இப்போ கடவுள் வேற அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போ அவருக்கு அந்த கனெக்டே இல்லை. இப்போ அவங்க குலதெய்வம் என்னவா இருக்கோ அந்த கனெக்டே கிட்டத்தட்ட ரெண்டு ஜென்ரேஷனாக அவங்களுக்கு அந்த கனெக்ஷன் இல்லை. அவர் போய் அப்ராட்லேயும் போய் செட்டில் ஆகிட்டார். ஆனால் அவரோட பசங்களில் ஒரு கிட்டத்தட்ட அவருக்கு ரெண்டு மூணு பசங்க, அதில் ஒரு பையன் மட்டும் கொஞ்சம் அவனுக்கு சில டிஸ்டர்பன்சஸ் இருந்தது, மன ரீதியாகவும் நிறைய சில டிஸ்டர்பன்சஸ் அந்த பையனுக்கு இருந்தது. சரி, இது அவருக்கு என்னென்னா அப்ராடில் போயிருக்காங்க, அங்கே இல்லாத மெடிசன்ஸ் கிடையாது, அங்கே இல்லாத இது கிடையாது, ட்ரீட்மெண்ட் அங்கே வந்து நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கான் அந்த பையன் வந்து. இருந்தாலும் அவர் வந்து திருப்பி தாய்நாட்டுக்கு வர்றாரு, வேற ஒரு விஷயமா வராரு. வந்த இடத்துல இந்த மாதிரி அவங்களோட குலதெய்வத்தை பற்றி கேள்விப்படுறாரு, அவங்க சொந்தக்காரங்க மத்தியில் அதை பற்றிலாம் கேள்விப்படுறாரு. அவருக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. ஏன்னா அப்ராடில் போய் எப்பயோ போய் செட்டில் ஆகிட்டாரு, அவங்க அந்த கனெக்ஷனே இல்லை, அவங்க என்றைக்கோ ஒரு நாள் வரக்கூடியவங்க அவங்க. அப்படி வர்றப்போ அப்படியே அந்த கிளைண்ட் வந்து எங் எங்ககிட்ட வந்து வந்தது வந்து வேற ஒரு விஷயமா வந்தாங்க, கன்சல்டிங்லாம் பார்த்தாங்க, எல்லாம் ஓகே. அப்போ கேட்டது அவருக்கு ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி, நான் போய் என்னோடய குலதெய்வத்தை போய் பார்க்கலாமா சார் அப்படின்னா, இந்த மாதிரி நான் கேள்விப்படுறேன், என்னோடய சொந்தக்காரங்களாம் சொல்கிறாங்க, கேள்விப்படுறேன், நான் போய் பார்க்கலாமா? நான் போய் பார்த்தா அங்கே ஏதாவது தெரியுமா? தாராளமாக போய் பாருங்கள். உங்களுக்கு அந்த குலதெய்வம் எத்தனையோ ஜென்ரேஷன் கழித்து திருப்பி அது உங்கள் காதுக்கு வந்து விழுகுது அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு வகையில் அவங்கள உங்களை கூப்பிட்றாங்கன்னு தானே அர்த்தம். நீங்கள் நிச்சயமாக போய் பாருங்கள், அந்த குலதெய்வத்தை போய் நிச்சயமாக போய் பாருங்கள். இவர் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாரு. அவரோட குலதெய்வம் கோயிலுக்கு கிட்டத்தட்ட எந்த கனெக்ஷனும் கிடையாது. இவர் யாருன்னு அந்த ஊரில் இருக்கவங்க, அந்த பூசாரி யாருக்கும் தெரியாது. அங்கே போகிறாரு. அங்கே ஒரு பெரியவங்க பெரியவர் இருக்கார். அவர்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி இந்த சாமி தான் இந்த கோவிலா, இந்த கடை இங்கே தான் இருக்காங்களா அப்படின்னா, ஆமாம். இவர் போயிட்டு ரொம்ப போன ட்ராவல் டயர்டில் கொஞ்சம் அசதியாகி ஒரு இடத்துல உட்கார்றாரு. அப்படியே மெதுவாக ஒரு திண்ணையில் அப்படியே சாயிறாரு கோயிலுக்கு வெளியில். ஏன்னா அந்த கோயில் நட சாத்திருக்காங்க. ஒரு மதியத்துக்கு மேலே இவர் போன டயத்துக்கும் இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது அவங்க திருப்பி நட திறக்கிறதுக்கு. ஏன்னா ஊரில் இருக்க, அதாவது ஒரு சின்ன கிராமத்தில் இருக்க கோயில்கள்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு ச டே டைமில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆட்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, ஒரே ஒரு பூசாரி இருப்பார். திருவிழா காலத்தில் மட்டும்தான் அங்கே ரொம்ப ஜனக்கூட்டம் அதிகமாக இருக்கும். ரைட். இவர் போய் அந்த இடத்துல ஒரு அமைதியாக ஒரு இடத்துல போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாரு. அப்படியே சும்மா சாஞ்சு ரெஸ்ட் எடுக்கிறாரு. இவருக்கு மட்டுமே கேட்கக்கூடிய மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. ஒரு ஒரு அந்த இடத்துல வேற யாரும் இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேற எந்த சத்தமும் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இவர் காதுக்கு மட்டும் கேட்கக்கூடிய மாதிரி ஒரு சத்தம் கேட்குது இவருக்கு. அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்ட்டு ஏதோ ஒரு திடுக்கிட்டு எந்திரிச்சு பார்க்குறாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு எந்திரிச்சு பார்க்குறாரு. அந்த இடத்துல யாரும் இல்லை, இவரை சுற்றி இவர் மட்டும்தான் இருக்கார். அப்புறம் உள்ளே போகிறாரு, நட திறக்கிறாங்க, கோயிலெலாம் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டார். திருப்பி வரச்சா அங்கே உள்ள பூசாரிகிட்ட கேட்குறாரு, சாமி இந்த மாதிரி நான் இங்கே தங்கியிருந்தேன், இந்த மாதிரி என்னோட சொந்தக்காரங்க சொல்லி தான் நான் இந்த கோயிலுக்கு வரேன், என்னோட குலதெய்வமாக சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி சில சத்தம்லாம் கேட்டுச்சு, நான் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது அப்படின்றாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஓ அந்த சத்தம் உங்களுக்கு கேட்குது அப்படின்னா அப்போ அந்த குலதெய்வம் வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு நீங்கள் எப்போ வருவீங்கன்னு அதை காத்துட்டு இருந்து உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கு அப்படின்னு அந்த பூசாரி சொல்கிறாரு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, அந்த குலதெய்வம் இவரை மறக்கலை, அவர் அங்கேயே தான் இருக்காரு. இவர் தான் அந்த குலதெய்வத்தை மறந்துட்டு வெளியில ஊர்லேயோ வெளிநாட்டிலேயோ போய் செட்டில் ஆகிட்டாரு. இவர் திருப்பி என்னைக்கு வருவாரோ அது வரைக்கும் அந்த குலதெய்வம் அங்கே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்குது. அது ஒன்றும் அவங்கள வந்து மறந்து போகலை. அவர் எத்தனையோ ஜென்ரேஷன் கழித்து திருப்பி வந்தாலும் அவருக்கு மட்டுமே உணர்ற மாதிரி சில செயல்களை அந்த குலதெய்வம் செய்கிறதுக்கு தயாராக இருக்குது. அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அவர் ஊருக்கு போயிடுறாரு, ஃப்ளைட்டு பிடிச்சி திருப்பி அவங்க நாட்டுக்கே போயிடுறாரு. அவரோட பையன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அவர்கிட்ட சில மனசு ரீதியாக சில கோளாறுகள் இருந்ததுன்னு, அது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருக்குங்க. இவர் என்னைக்கு இங்கே வந்துட்டு திருப்பி அவங்க ஊருக்கு போய் அவர் பாட்டு அவரோட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அப்பப்போ அவரோட மனசில் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த நினப்பு மட்டும் அப்படியே இருக்குது. தினமும் அவர் அவரோட அந்த ப்ரேயரில் இந்த அவரோட குலதெய்வத்தையும் மெதுவாக அவர் சேர்த்துக்க ஆரம்பிக்கிறார் தன்னை அறியாமலே. இவர் பையன்கிட்ட ஏகப்பட்ட மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்குது. இதை இவர் மட்டும் சொல்லலை, இவர் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு இல்லையா, சில டாக்டர்ஸ் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு இல்லையா, அவங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இது ரொம்ப மிராக்கிளாக இருக்குது. ஏன்னா இந்த பையன் இப்படி இம்ப்ரூவ் ஆவான்னு நாங்கள் வந்து நினைக்கவே இல்லை. இது ஏதோ ஒரு விஷயம் வந்து இந்த பையன் வந்து ரெக்கவர் ஆகிட்டே வராப்புல அப்படிங்கிறத அதுதான் இதை சொல்ல வரேன். இதில் என்ன அப்படின்னா, நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் இதில் என்ன அப்படின்னா, அப்போ குலதெய்வம் எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறத இதுலேருந்து நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கலாம். அப்போது எங்கேயோ எதுலேயோ மாற்று மதத்துக்கு போனவருக்கே இப்படி இருக்குது அப்படின்னா, அப்போ நம்ம ரொம்ப அருகாமையில் நம்ம குலதெய்வம் இருக்குது, இல்லை நமக்கான தெய்வம் வந்து பக்கத்தில் இருக்கும்போது நம்ம அவங்கள போய் சந்திக்கிறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. நம்ம அடிக்கடி போய் பார்க்குறதுல எந்த விதமான தவறுதலும் கிடையாது. நிச்சயமாக நமக்கு அதுலேருந்து முன்னேற்றம் தானே தவிர, நம்ம அடிக்கடி போய் நம்மளோட குலதெய்வத்தையும் சரி, நமக்கு ஒரு இஷ்ட தெய்வத்தை நிச்சயமாக நம்ம நமக்கு எல்லாருக்கும் இருக்கும், அந்த இஷ்ட தெய்வத்தையும் நம்ம அடிக்கடி போய் பார்க்கறது வந்து நமக்கு பல வகையில் வந்து அடுத்தடுத்த லெவலில் நமக்கு முன்னேற்றம் தான் கொடுக்கும். ஏன்னா மனசு முதல்ல சரியாக இருக்குது அப்படின்னா தான் நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அடுத்தது வெற்றி நோக்கி அது போக ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த ஜோதிட தகவல் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.